ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கதாநாயகி யாருக்கு kadukka கொடுத்துருக்குன்னா ப்ரொடியூசருக்கு நல்லா கொடுத்துருக்கு kadukka. மேடையில் புலம்புற அளவுக்கு சரியான kadukka கொடுத்துருக்கு. கடுக்காக்கு மீனுங்கிறது நம்ப வச்சு ஏமாத்துறது. ஒரு படம் விமர்சனத்துக்கு உள்ளானதான், யார் நடித்த படமாக இருக்கட்டும். ஆனால் அந்த படத்தை பற்றி விமர்சனம் இருக்குமே தவிர இன்னைக்கு அப்படி இல்லை. இந்த படம் ஓடக்கூடாது, இந்த படத்தை ஒழிச்சிடணும், இந்த படத்தில் மக்கள் போய் பார்த்துடக்கூடாது, இந்த வன்மத்தை கக்குறது இன்னைக்கு நிறைய விமர்சனங்களா இருக்கு. இன்னைக்கு kadukka கடுக்கானாங்க. எங்கள் ஊரில் நிறைய kadukka நிறைய பேர் கொடுப்பாங்க. அப்புறம் சொன்னாங்க டிம்கி kadukka, டிம்கி வேற kadukka வேற. டிம்கிங்கிறது சும்மா அப்படி அப்படி ஏமாற்றிட்டு போவாங்க. கடுக்காங்கிறது நம்ப வச்சு ஏமாத்துறது. அது ஒரு நம்பிக்கை தருவ மாதிரி தான், நம்ப வச்சு ஏமாத்துறது. அது மாதிரி அப்போல்லாம் நிறையா kadukka. ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணால் அந்த பொண்ணு சொல்லுவாங்க, ஏற்கனவே ரெண்டு பொண்ணுக்கு kadukka கொடுத்துருக்கான் பார்த்துப்பாங்க. அது மாதிரி பொண்ணு, சில பொண்ணுங்க சும்மா அப்படியே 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 ஒரு டீல் விடுவாங்க அப்படியே. அப்போ சொல்லுவாங்க, டேய் பார்த்துட்டா ஏற்கனவே ரெண்டு மூணு பையனுக்கு இந்த பொண்ணு kadukka கொடுத்துருக்கும்பாங்க. அப்போ உஷாராகணும். அது கடுக்காங்கிறத சும்மா ஏதோ இந்த அந்த காய் kadukka காய் நடிச்சுன்னா முடிஞ்சு வச்சு, லைஃப் முடிஞ்சு வச்சு. ஒரு கடுக்கு. இப்போ இந்த படத்தில் வந்து ரெண்டு ஹீரோ, இந்த ரெண்டு ஹீரோவுக்கு யார் இந்த ஹீரோன்னு யாருக்கு kadukka கொடுக்குறங்கிறது தான் மேட்ருன்னு தோணுது எனக்கு. கதாநாயகி வந்து ஹீரோவுக்கா ரெண்டாவது ஹீரோவுக்கா kadukka கொடுத்தது யாருக்கு? ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கதாநாயகி யாருக்கு kadukka கொடுத்துருக்குன்னா ப்ரொடியூசருக்கு நல்லா கொடுத்துருக்கு kadukka. மேடையில் புலம்புற அளவுக்கு சரியான kadukka கொடுத்துருக்கு. இதுதான் kadukka. கடுக்காக்கு மீனுங்கிறது நம்ப வச்சு ஏமாத்துறது. நம்ம நடித்த படத்துக்கு ஆடியோ ரிலீஸுக்கு வரணும்ல. போஸ்டில் ஊரில் அப்போ நிறைய போஸ்ட்டை பார்த்தேன், ஹீரோட சைட்லாம் இருக்காங்க ரெண்டு பேரும், இந்த பொண்ணு சென்டராக இருக்குது. அப்படி போட்டு kadukka கொடுக்கணும் பாருங்களேன். நீங்கள் போய் பப்ளிசிட்டி அந்த பொண்ணு தான் அதிகம் பண்ணுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. அதனால் கதாநாயகி ப்ரொடியூசருக்கு kadukka கொடுத்து விட்டது. சாங் சாங் ரெண்டு சாங்குமே ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த கிராமத்து சூழ்நிலை போடுற சாங் எப்பவுமே ஹிட் ஆயிரும். அதுவும் தேவாசரை பாடியிருக்காரு. தேவாசர் ஏற்கனவே அது பாடின எல்லா பாட்டுமே ஹிட்டு. அவரே இந்த ஐயோ ஐயோ அவரே ரெண்டு மூணு போட்டார். ஐயோ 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 அவர் தானே சார்? ஆமாம், ஐயோ ஐயோ அப்படின்னு ஒரு பாடம், அதுவும் ஹிட்டு. இங்கேயும் ஐயோன்னு சொல்கிறீங்க, ஐயோனாலே ஹை லெவலில் போயிருக்கும்னு நினைக்கிறேன். அது மாதிரி லிரிக்ஸு பாடல் எல்லாரும் அது அது மட்டும் இல்லை, நிறைய இடத்துல வரிகள் ரொம்ப ஃபஸ்ட்டு வரிகள் புரிகிற அளவுக்கு மியூசிக் மியூசிக் போட்டிருந்தார். அவருக்கும் மியூசிக்கு நன்றி. ஆனால் வரிகள் வரிகளும் புரியுறது இல்லை. ரெண்டு பாட்டும் நல்ல வரிகள் நல்லா இருந்தது. கதாநாயகன் விஜய் கௌரிஸ் பெரிய நம்பிக்கையோட, பெரிய முயற்சியோட, ஒரு லட்சியத்தோட அந்த படத்தில் இறங்கியிருக்கிறாரு. ஹீரோக்கான அந்த முக வெட்டு கரெக்டாக இருக்குது. அட்டகத்தி தினேஷ் கொஞ்சம் பேச ஞாபகப்படுத்துகிறாரு. அந்த சாயல் இருக்குது. அந்த சாயல் இருக்கும்போது திரும்ப நம்ம அவரை ஞாபகப்படுத்துகிற மாதிரி நம்மளோட ஆக்டிங் இருக்கக்கூடாது. ரெண்டு மூணு இடத்துல அந்த அந்த அப்படி பண்ணுறீங்கல்ல, அந்த கெத்து, அது டக்கு நம்ம நீங்கள் நடிக்கும்போது அவர் ஞாபகம் வந்துடுது. அதை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்குங்க. உங்களுக்கு அழகான ஒரு ஒரு கதாநாயகனுக்கான முக வெட்டு, முக அமைப்பு, திறமை எல்லாமே இருக்கும்போது நம்ம தினேஷ் மாதிரி இருக்கோம் அப்படின்னு உள்ள நினச்சிட்டே இருந்தாலே அது தினேஷ் மாதிரி ஆக்கிட்டு வரும். நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ரஜினி மாதிரி தான் இருப்பார். அவர் ரஜினி மாதிரி இருக்கிறதுனால தான் அந்த ரஜினிகாந்துங்கும் போது இவர் விஜயகாந்த்னு வச்சுட்டார், பேர்லேயே காந்துன்னு வச்சுட்டார். ஆரம்ப படம் ஆரம்ப காலத்தில் ரெண்டு படம் இருந்துச்சு, தூரத்தீடி முழக்கம், சட்டம் ஒரு இருட்டறை, அதெல்லாம் பார்த்தா படம் பார்க்கும்போது ரஜினி பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஹேர் வச்சுருப்பார், நாடகோட அப்படியே ரஜினி மாதிரி இருக்கும். அப்புறம் உஷாராயிட்டார், நமக்குன்னு தனித்துவம் இல்லைன்னா சரியாக வராது அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் அவருக்கு சர்க்கிள் வந்தது. பார்த்தா ஆட்டோ ராஜா, ஜாதிக்கு ஒரு நீதி, எல்லாமே அந்த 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 ஸ்டைலில் இருக்கும். ஒரு சர்க்கிள் வந்து அப்புறம் டோட்டலாக விஜயகாந்த் அவருக்குன்னு ஒரு ஸ்டைல், நடையிலிருந்து டைலாக் டெலிவரியிலேருந்து அவர் ஃபைட்டு டோட்டலாக அவரை தனக்குன்னு ஒரு ஸ்டைலை மாற்றிக்கிட்டார். அதுக்கப்புறம் கேப்டன் பிரபாகரன்லாம் வந்ததுக்கப்புறம் அவர் ரஜினி பக்கத்தில் வந்துட்டார். ரஜினி கமல் அப்படி இருக்கும்போது அடுத்து விஜயகாந்த்ங்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டார். நம்ம ஒரு நடிகரோட சாயல் இருக்கும்போது நம்ம அவரோட நடிப்பும் சாயல் வந்துடக்கூடாது, அது கொஞ்சம் மைனஸ் ஆயிரும். ஒரு அண்ணனை அக்கறையாக சொல்கிறேன், அவர் ஒன்றில். தனஞ்சன் சார் கரெக்டான படத்தை நீங்கள் எடுத்திருக்கீங்க. ஏன்னா படம் பார்க்கும்போது சில டைலாக்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இது கதையை நம்பி எடுத்த படம், அது நல்லா தெரியுது உங்களுக்கு.
இன்னொன்று இணைய தேவை சொன்னார். ஏன்னா இப்போல்லாம் ஒரு ஒரு நடிகராக அவங்களே ப்ரொடியூஸ் பண்ணி இறங்கும்போது சோலோ ஹீரோ தான் விரும்புவாங்க. இன்னொரு ஹீரோவை இன்னொரு செகண்ட் ஹீரோ இருக்கனால விரும்ப மாட்டாங்க ஃபஸ்ட். நான் நம்மளை நிலை நிலை நிறுத்திக்கணும் அப்படின்னு ஒரு இது இருக்கும். நான் அதெல்லாம் இல்லாமல் கதைக்கு இன்னொரு ஹீரோ தேவையா, இன்னொரு ஹீரோ போட்டு. கதைக்கு நாலு ஹீரோ தேவையா, நாலு ஹீரோ போட்டு. ஏன்னா கதைக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கணும். அதை எடுத்துட்டு பண்ணுறவன் தான் சிறந்த டைரக்டர். ஹீரோக்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிட்டுங்கிறது டைரக்டர் இல்லை. அப்போ நம்ம இயக்குனர் செல்வராசு அதுதானே சார், சாரி அதுக்கு குழப்பம் வச்சு முருகதாஸ் மாதிரி வருதா, முருகராசு. ஆமாம், முருகராசு நல்லா ஒரு நேட்டிவிட்டியாக லொக்கேஷன் சரி, அதே மாதிரி ஹீரோ ஹீரோனை பார்க்கும்போது ஒரு யதார்த்த முகமாக இருக்குது. எங்கேயுமே ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஒரு மேக்கப்லாம் அதையும் போடாமல் ரொம்ப ஃபேஸ் யதார்த்தமாக, நடிப்பும் சரி லைவாக வாங்கியிருக்கிய. kadukka ஏமாத்தாது, டைட்டில் தான் கடுக்காது தவிர கண்டிப்பாக ஆடியன்ஸ் ஏமா ஏமாத்தாதுன்னு நம்பிக்கை வந்துருச்சு. இப்போ நிறையா சொன்னாங்க, இப்போ இந்த தேட்டர் பிரச்சனை அந்த பிரச்சனை நம்ம பேசிட்டே தான் சார் இருக்கோம். இது வந்து எங்கே எப்போ போய் முடிவுக்கு வரும்னு தெரில, யார் பக்கம் தப்புன்னு தெரில. சினிமாவில் இருக்கிறவங்களே சினிமாவுக்கு ஆபத்தாக இருக்காங்க. அதான் இன்னொன்று வெளிப்படையாக சொல்லணும்னா, சினிமா நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், நாம மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. அதான் சார் இங்கே மேக்ஸிமம் எல்லாரும் மேக்ஸிமம் தயாரிப்பாளராக இருக்கட்டும், ஹீரோக்களாக இருக்கட்டும், இயக்குநர்களாக இருக்கட்டும், எல்லாருமே சுயநலம் பெரிய போச்சு. அதனால இந்த பிரச்சனை வந்துட்டே இருக்குது. நம்ம படம் மட்டும் நல்லா ஓடிடணும், நம்ம படம் மட்டும் நல்லா ரிலீஸ் ஆயிடணும், நம்ம மட்டும் பெரிய கலெக்ஷன் வந்துடணும். இப்படி எல்லாரும் சுயநலமாக யோசிக்க யோசிக்க அப்புறம் சினிமா நல்லா இருக்கும்? சினிமா நல்லா இருக்காது. பொதுவாக யோசிக்கணும். அதுவும் வளர்றவங்க, வளர்ற இயக்குநர்கள், வளர்ற கதாநாயகர், சின்ன ப்ரொடியூசர்ஸு, இவங்களாம் வெ வெற்றி அடைகிறது தான் குறியாக இருப்பாங்க. அவங்க லட்சியம் பூரா எங்கே இருக்கும், எப்படியாவது வெற்றி அடைஞ்சிடணும், எப்படியாவது சாதிச்சிடணும். அவங்க சினிமா காப்பாற்ற நினைப்பாங்களா? புதுசு இருந்தால் முருகராசு இருக்கார், அவர் சினிமா காப்பாற்ற நினைப்பார். அப்போதைக்கு அவர் காப்பாற்றிக்கணும் சார், அவர் படத்தை வெற்றி அடைய நினைப்பார். இந்த புது ஹீரோ வந்திருக்காரு, விஜய் கௌரி கௌரிஸ் அவர் இப்போ வந்து சினிமாவை காப்பாற்றணும் தனிச்சோட டிஸ்கஸ் பண்ணுவாரா, எப்படி சார் சினிமா காப்பாற்றலாம்ட்டு? அவங்களுக்கு முதல் படம், இந்த படத்தை எப்படி வெற்றி அடைய வைக்கணும், இதை நம்மளை எப்படி நிலை நிறுத்தணும், நம்ம எப்படி வெற்றி அடையணும், இதில் தான் புது இயக்குநர்களுக்கு, புது கதாநாயகர்களுக்கு, புது தயாரிப்பாளர்களுக்கு கவனம் அங்கே தான் இருக்கும். இதில் சம்பாதிச்சு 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 ஏழு தலைமுறைக்கும் அழிக்க முடியாத அளவுக்கு சொத்து சம்பாதிச்சிருக்கோம்ல சினிமாவில். நம்ம தான் சார் யோசிக்கணும், சினிமா காப்பாற்றணும், நம்ம தான் யோசிக்கணும். சினிமா கொடுத்த காசுல இன்னைக்கு செல்வ செழிப்போட, ஆ அழிக்க முடியாத சொத்தோட, பேரும் புகழோட இருக்கும்ல. இதெல்லாம் யாரு கொடுத்தா? யாரு கொடுத்தா? சினிமா தானே கொடுத்துச்சு. அவங்க யோசிக்கணும் சார். அவங்களாம் யோசிக்க ஆரம்பிச்சானா இது ஒரு தீர்வு வரும். நம்ம படம் சம்பாதிச்சா போதும், நம்ம உடல் ரிலீஸ் ஆனா போதும் அப்படிங்கும்போது நம்ம நம்ம மட்டும் பணம் எடுத்தா போதும், நம்ம இத்தனை கலெக்ஷன் காட்டினா போதும், நாம நான் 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 எப்படி இருக்கும்? அதனால அவர் ஆர் உதயகுமார சார் இருக்கட்டும், சுபாஷ் சாராக இருக்கட்டும், நம்மளாம் இங்கே மேடையில் பேசுகிறோம் பேசுகிறோம் பேசுகிறது ஆதங்கம் தான் தவிர இதுக்கு தீர்வு இல்லை. இதுக்கு தீர்வுங்கிறது சினிமாவில் சம்பாதிச்சு சினிமா புகழோட இன்னைக்கு அப்படி சிம்மாசனத்தில் உட்காந்துருக்காங்களே இவங்க எல்லாம், நான் சொல்கிறேன் டைரக்டர், தயாரிப்பாளர், நடிகர் எல்லாம் சொல்கிறேன். இதுக்கப்புறம் என்ன சார் சம்பாதிக்க வேண்டியிருக்கு? இதுக்கப்புறம் என்ன சம்பாதி சம்பாதிக்க வேண்டியிருக்கு? சினிமா வாழ வைக்கணும். நம்மளை வாழ வச்ச சினிமாவை நாம வாழ வைக்கணும்ல, அதுதான் இங்கே இல்லை. இன்னைக்கு ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுங்களேன், அது நல்லா இருக்கு நல்லா இல்லை அப்படிங்கிறது அடுத்த விஷயம். ஒரு படம் விமர்சனத்துக்கு உள்ளானதான், யார் நடித்த படமாக இருக்கட்டும், ஒரு படம் வெளியே வந்துட்டாலே அது விமர்சனத்துக்கு உள்ளான படம் தான். ஆனால் அந்த படத்தை பற்றி விமர்சனம் இருக்கணுமே தவிர இன்னைக்கு அப்படி இல்லை. இந்த படம் ஓடக்கூடாது, இந்த படத்தை ஒழிச்சிடணும், இந்த படத்துல மக்கள் போய் பார்த்துடக்கூடாது, இந்த வன்மத்தை கக்குறது இன்னைக்கு நிறைய விமர்சனங்களா இருக்கு. இன்னைக்கு நிறைய ஒரு படத்தை விமர்சனம் பார்க்கும்போது நல்லா ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஒரு பத்திரிகையாளர்கள் விமர்சனம் பண்ணுவாங்க, சில மீடியாக்கள், ஒரு தரமான மீடியாக்கள் அவங்க விமர்சனம் பண்ணுவாங்க. அப்போ அதை பார்ப்போம், பார்ப்போம். அப்போ அவங்க சரியாக நிறைய குறைகளை எடுத்து சொல்லுவாங்க, பத்திரிகையாளரும் சரி மீடியாக்களும் சரி. ஆனால் இன்னைக்கு படம் பார்த்தவங்க எல்லாருமே விமர்சகர்கள். ஃபேஸ்புக்கில் விமர்சனமாக போய்கிட்டு இருக்கு. அதுவும் நல்ல நல்லபடியாக நான் சரி, நான் படம் நல்லா இருக்கா நல்லா இல்லாத படத்தை நீங்கள் நல்லா இருக்க சொல்லு, அது சொல்லணும்னு சொல்லலை, வன்மமாக இருக்கு சார், கேவலமாக திட்டுறது. இவங்களாம் பெரிய சாதிச்ச மாதிரியும், இவங்களும் பெரிய வெற்றி கொடுத்த மாதிரியும், சரி சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிடுற, அவ்வளோ மேட்ரு முடிஞ்சது. யாரும் உன்னை வந்து சரியாக சொல்கிறதில்ல.
அந்த வ அந்த வன்மம் தான் சார். வன்மத்தை வாந்தியா எடுக்கிறது அன்னைக்கு இதாக இருக்குது. இதை தடுக்கணும் சார். முதல்ல நான் சொல்கிறது, நீங்கள் நம்ம படம் ரிலீஸ் பண்ணுறோம், அடுத்த விஷயம். இன்னைக்கு ஒரு படத்தை இதில் வந்து ஒரு ஜாதி ரீதியாகவும் சில விமர்சனங்கள், ஒரு படத்தை அவனுக்கு பிடிக்காத படத்தை ஒழிச்சிடணும். மத ரீதியாகவும் இன்னைக்கு விமர்சனம் வருது, அரசியல் ரீதியாகவும் இன்னைக்கு விமர்சனம் வருது, ஒரு நடிகர்கள் இன்னொரு நடிகர்கள் இந்த மோதல் ரீதியாகவும் விமர்சனம் வருது. ஒரு படத்துக்கான விமர்சனம் இல்லை. இதுதான் இன்னைக்கு நடக்குது. ஒருத்தன் பிடிக்காத ஜாதிக்கார படம் வந்தால் இது எப்படியா ஓச்சரும் வரிஞ்சு கட்டிட்டு இறங்கிறாங்க. ஒரு பிடிக்காத நடிகருக்கு படம் வந்தால் எப்படி ஓடக்கூடாது, அதுக்கு வரிஞ்சு கட்டிட்டு விமர்சனம் பண்ணுறாங்க. விமர்சனங்கிறது அது ஒரு நியாயம் இருக்கணும்ல, உன் வன்மம் இருக்கக்கூடாதுல்ல. இன்னைக்கு அதை அதை ஒழிச்சா போதும் சார். நீ அதை ஒழிச்சா போதும். இன்னைக்கு அதை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கு இன்னைக்கு. அப்புறம் தேட்டர்கள் ஒதுக்குறது இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ அதாவது உதயகுமார் சார் அவர் இருக்கிற பேசிட்டே இருக்கோம். இதுக்கு ஒரு சீக்கிரம் நம்ம வந்து ஒரு நடிகர்லேருந்து எல்லாருமே சின்ன ப சின்ன படங்களையும் வாழ வைக்கணும். பெரிய படங்கள் வந்து அவங்க போட்ட காசை எப்படி வசூல் பண்ணுற திட்டம் போடுறாங்க, அதில் சின்ன படம் நசுங்கிடக்கூடாது. அதுக்கும் சில வழிமுறை இருக்கணும். இந்த போன வாரம் ரிலீஸ் ஆச்சு சின்ன சின்ன படங்கள். உண்மையிலேயே போனோட அக்யூஸ்ட் நல்லா நல்ல படம், சரண்டர் அவங்க படம் ஒரு நல்ல சிறந்த படம், எல்லாம் ஹிட்டு வந்துருச்சு. நம்ம முதல் பக்கம் எல்லாமே நல்ல படங்கள் தான், சில படம் ஹிட்டும் ஆயிருக்கு. இப்போ அடுத்து பெரிய படம் வரும்போது அந்த ஓடிக்கு இருக்க படத்தையும் மொத்தமாக தூக்குண்டிய நிலைமை வருதுல்ல, அதை தடுக்கணும் சார். நீங்கள் ஒரு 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 வாரம் கூட படம் வந்திருக்கு, அது அப்போ தான் பேர் எடுத்திருக்கு, நல்லா இருக்குன்னு வந்து வந்து ஒரு ரிசல்ட் வந்திருக்கு, கொஞ்சம் அப்படியே மக்கள் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அப்போ இன்னொரு பெரிய ஹீரோ படம் வரும்போது அதான் வலிச்சு தொடச்சி தூக்கி எரிஞ்சிடாங்க. அப்போ முன்னாடி ரிலீஸ் பண்ண முடியல, பின்னாடி ரிலீஸ் பண்ண முடியல. இதெல்லாம் நீங்கள் பெரிய நடிகர் எல்லாத்தையும் கூட்டி வச்சு பேசணும், அவ்வளோதான். நம்ம வந்து ஏன்னா சினிமா நல்லா இருக்கணும்னா சினிமாவால் வாழ்ந்தவர்களை கூப்பிடுங்க, பேசுவோம், அப்போ தான் இது நல்லா இருக்கும்.